கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் சங்கீதம் 48:14. இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன் மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். சங்கீதம் 143:10 உம்முடைய நல்ல ஆவி என்னை செம்மையான வழியிலே நடத்துவாராக என்று தாவீது ஜெபிப்பதை பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலும் நம்மை தேவன் நடத்த வேண்டும் என்று சொல்லி நாம் ஜெபிக்கும் பொழுது அவர் நம்மை நம்முடைய மனதின்படி நடத்தாமல் அவருடைய விருப்பத்தின்படி நம்மை நடத்தி நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில ஒரு நன்மையும் குறைவில்லாமல் அவர் நம்மை நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். ஏசாயா 48:17 நாம் வாசிக்கிறோம், பிரயோஜனமாய் இருக்கிறதை உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே என்று வேதத்திலே நாம் பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, அவர் நடத்துகிற பாதையிலே நாம் அவருக்கு நம்மை முழுவதுமாக ஒப்பு கொடுக்கும் பொழுது அவர் நம்மை நீதியின் வழியிலே நடத்துவார். அவர் நமக்கு செய்ய வேண்டிய காரியங்களை உணர்த்துவார். அவருடைய ஆலோசனையிலே அவர் நம்மை நடத்துகிறவராய் இருக்கிறார். புலம்பல் 3:2 நாம் பார்க்கிறோம். எரேமியா தீர்க்கதரிசி சொல்லும்போது, அவர் என்னை வெளிச்சத்திலே அல்ல இருளிலே அழைத்து நடத்தி வந்தார் என்று நாம் பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட சில நேரங்களிலே அவர் நடத்துகிற பாதை கண்ணீராக இருக்கலாம், வேதனையாக இருக்கலாம், துக்கமாக இருக்கலாம். ஆனால் நாம் கலங்க வேண்டிய அவசியமில்லை. வேதத்திலே நாம் பார்க்கும் பொழுது சங்கீதம் 23:3 தாவீது சொல்லும் பொழுது, அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதையில் நடத்துகிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் நம்மை நடத்தும் பொழுது அவர் நம்முடைய களஞ்சியங்களை நிரப்புகிற தேவனாய் இருக்கிறார். தாவீது சங்கீதத்திலே சொல்லும் பொழுது, நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன் என்று சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையிலே அவருடைய வழி நடத்துதல் சில நேரங்களிலே நம்மால் புரிந்து கொள்ள முடியாமல் இருக்கலாம். அவைகளை நாம் ஏற்றுக்கொள்ள முடியாத சூழ்நிலைகளிலே நாம் இருக்கலாம். ஆனால் தேவன் நம்மை நேர்வழியாய் நடத்துகிறவராய் இருக்கிறார். அவருடைய கரம் நம்மோடு கூட இருந்து நம்மை ஒவ்வொரு நாளும் அதிசயமாய் நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தர் நம்மை நடத்தி வந்த எல்லாவற்றையும் நாம் நினைத்து நாம் அவரை துதிக்க வேண்டும். அப்பொழுது தேவனுடைய கரம் நம்மோடு கூட இருக்கும். அவர் என்றென்றைக்கும் சதா காலமும் நம்முடைய தேவனாக இருப்பார். அவரே நம்மை நடத்துவார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.